Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் பருப்பு சாதமும் அதுக்கு வெங்காய துவையலும் அரைச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் சின்ன பீஸ் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சிட்டு 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கணும். இப்போ இதில் போடுற மசாலா பார்க்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 5 காஞ்ச மிளகா, சின்ன பீஸ் இஞ்சி, 2 பூண்டு கட்டி தோலை உரித்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி அந்த அளவில் வச்சுக்கோங்க. இப்போ 1 கப் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் எடுத்திருக்கிறது வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதில் அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததும் அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு மூடி போட்டு 3 விசில் வச்சுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இதுக்கு துவையல் அரைக்கணும்னு சொல்லியிருந்தால என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் அரை கப், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், சின்ன பீஸ் புளி, அதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலை இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் இதில் சேர்த்து 2 பச்சை மிளகா, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இந்த துவையலுக்கு இந்த பருப்பு சாதம் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணிட்டேன். மேலே வந்து தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் தூவி இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பருப்பு சாதம் வந்து நல்லா தண்ணியாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறிட்டால் தானாகவே கெட்டியாயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற பதத்தில் வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த வெங்காய துவையல் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.